அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலிருந்து படிப்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் சஹாபாக்களினுடைய ஒரு சில சம்பவங்களை இதுவரைக்கும் சொல்லியிருக்கிறோம். அதை தொடர்ந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்து சென்ற வரைக்கும் உண்டான விஷயங்களை நேற்று பேசியிருக்கிறோம். ஹிஜ்ரத்துக்கு பிறகு நடந்த இஸ்லாத்தினுடைய ஒரு முக்கியமான சம்பவம் என்று எடுத்துக்கொண்டால் பத்ர் போர். பத்ர் போர்ல ரெண்டு இடங்களில் தெளிவான முடிவெடுக்க வேண்டியது இருந்தது. முதலாவது, இப்பொழுது தொடர்ந்து போர் செய்வதா இல்லை வேற ஏதாவது முடிவுக்கு வருவதா என்ற முடிவெடுக்க வேண்டியது இருந்தது. அதுல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுமே ஒரு காலத்திலே நாம பின்வாங்கி போயிடக்கூடாது, நம்ம எவ்வளவு சொற்பமான எண்ணிக்கையில் இருந்தாலும் சரிதான் முன்னேறி செல்ல வேண்டும், போரிட வேண்டும் என்பதில் உறுதியான முடிவுல அவர்களும் தங்களுடைய கருத்தை பதிவு செய்திருந்தார்கள். அது முக்கியமான தருணம். அதே மாதிரி பத்ர் போர் அல்ஹம்துலில்லாஹ் மிகவும் வெற்றிகரமான முடிந்ததற்கு பிறகு இஸ்லாமியர்களுடைய கையில அந்த போரினுடைய வெற்றியின் விளைவாக ஒரு 70 கைதிகள் இருந்தார்கள். அந்த 70 பேருமே முன்னால் இஸ்லாத்திற்கு பல்வேறு வகைகளில் தொந்தரவாக இருந்தவர்கள், பலருடைய இஸ்லாத்திற்கு தடங்களாக இருந்தவர்கள், இஸ்லாத்தை ஏற்றவர்களுக்கு இடையூறு விளைவித்தவர்கள், துன்பம் விளைவித்தவர்கள் தான் அப்படிப்பட்ட ஒரு 70 பேர். அதுவும் போக அந்த பத்ர் களத்துல எப்படியாவது இஸ்லாத்தை வீழ்த்தி விட வேண்டும் என்று போராடியவர்கள். இந்த 70 பேருடைய விஷயத்துல என்ன செய்யறது என்றும் ஒரு தெளிவான முடிவு தேவைப்பட்டுச்சு. அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய கருத்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னா, இந்த 70 பேரும் ஒரு சராசரி கல்வி தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களிடத்திலிருந்து கல்வியை நமது பிள்ளைகளுக்கு, நமது இளைய தலைமுறைக்கு கற்றுக் கொடுத்த சொல்லுவோம். அதன் பிறகு அவங்கள்ட்ட இருந்து பிணைய தொகையை பெற்றுக்கொண்டு விடுவிப்போம். இது அவங்களுடைய கருத்து. ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய கருத்து அதிலிருந்து மாறுபட்டு இருந்தது. ஆனா அது ரொம்ப ஆழமான கொள்கை பிடிப்பினுடைய விளைவு. அந்த கருத்தை அவங்க சொன்னது காரணம். அவங்க சொல்றாங்க, இந்த 70 பேருக்கும் சொந்தக்காரர்களாக இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் நேரடியாக தனது உறவினரை, அந்த உறவினராக இருக்கக்கூடிய கைதியை வெட்டி கொல்ல வேண்டும், இதுதான் சரியான முடிவா இருக்கும் என்று சொன்னாங்க. இதன் மூலமாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன விரும்பினார்கள் என்றால், அல்லாஹ்விற்கு முன்னால், மார்க்கத்திற்கு முன்னால் வேறு எதற்கும் எங்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது. அல்லாஹ் ரசூலுடைய பிரியத்திற்கு முன்னிலையில் வேற ஒண்ணும் நாங்க பெருசா நினைக்க மாட்டோம் என்று நாங்க அல்லாஹ்வுக்கு நிரூபிக்கணும் என்று நினைச்சாங்க. என்னுடைய உறவினரே என்றாலும் நான் அவரையும் கூட தீனுக்காக கொள்ளுவேன். இந்த தீனை அழிப்பதற்காக வேண்டி, இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி வந்தால் அது என்னுடைய நெருங்கின உறவினரா இருந்தா கூட நான் பொறுக்க மாட்டேன், அவரையும் நான் வந்து வெட்டி சாய்ப்பேன் என்று நாம நிரூபிக்கிற விதத்துல, அல்லாவிற்கு காட்டும் விதத்துல இந்த நிகழ்வு அமையணும் என்று விரும்பினாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நபி அவர்கள் நான் மேல சொன்ன கருத்தை, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய கருத்தை முடிவாக ஆக்கினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதே நேரத்தில் அல்லாஹு தஆலா வசனம் இறக்கினான், ஒரு நபிக்கு இது அழகல்ல, அதாவது அவர்களுடைய கையில கைவசத்திலே இஸ்லாத்தினுடைய எதிரிகள் கிடைத்தும் அவர்களை கொல்லாமல் விடுவது என்பது ஒரு முறை இல்லை என்று அல்லாஹு தஆலா கண்டித்து ஒரு வசனத்தை இறக்கினான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக இப்படிப்பட்ட ஒரு கருத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னதற்கு பின்னால் அவர்களுடைய ஈமானிய உறுதி நம்மளுக்கு புரிஞ்சுக்கிற முடியுது. நிறைய சம்பவங்கள்ல அதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய அந்த கோபத்தின் பின்னணியில், அவர்களுடைய ஆலோசனையின் பின்னணியில் அவங்களுடைய ஈமான் நம்மளுக்கு பிரதிபலிக்கும். அப்ப இங்கே அவங்க முடிவெடுத்திருக்க நபி அவர்களே ஒரு முறை சொல்லியிருக்கிறார்கள், யாரிடத்துல ஒரு முழுமையான ஈமான் இருக்கும் என்றால், ஒருவர் முழுமையான ஈமானை சுவைத்து விட்டார் என்பதற்கான அடையாளம் என்னன்னா சலாசுன், மூன்று அடையாளங்கள் இருக்கிறது. அதுல முதலாவது, மன் குன்ன ஃபிஹி வஜத பிஹின்ன ஹலாவத்தல் ஈமானி மன் கானல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் இவர்கள் இருவரை தவிர பாக்கி எல்லாரை காட்டிலும் இவங்க ரெண்டு பேர் தான் பிரியமானவர்களாக இருக்கணும். அது யாருக்கு இருக்குமோ அவர்கிட்ட ஈமான் முழுமையடைந்து விட்டது என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆக இந்த ஆலோசனைக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய முழுமையான பரிபூரணமான ஈமான் நம்மளுக்கு தெரியுது.
அதே மாதிரி அடுத்த கட்டமாக மிக முக்கியமானதொரு தருணம் என்று எடுத்துக்கொண்டால் ஹுதைபியா உடன்படிக்கை. ஹுதைபியா உடன்படிக்கையின் பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த நிகழ்வில நிதானமாகவே இருக்க முடியவில்லை. அதற்கு அவங்களே என்ன காரணம் சொல்றாங்கன்னா, நான் உண்மையிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரையாவது ஒரு ஆளை அமீராக நியமித்து அவர் இந்த முடிவுகளை எடுத்திருந்தால், அவர் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருந்தால் அதற்கு நான் கட்டுப்பட்டு இருக்க மாட்டேன் என நினைக்கிறேன். நபியாக இருக்க கண்டு நான் என்ன செஞ்சிட்டேன், முழுவதுமாக அதற்கு நான் கட்டுப்பட்டு உடன்பட்டு விட்டேன். இல்லை என்றால் உடன்பட்டு இருக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? அதுல அந்த ஒப்பந்தத்துல மிக அநியாயமான ஒப்பந்தமாக அது இருந்தது. அதில் மிக முக்கியமானது, யாரேனும் ஒருவர் இஸ்லாத்திற்கு வந்தவர் பழைய மதத்திற்கு திரும்பி அவர்களிடத்துல சென்று விட்டால் அவர் மீண்டும் இஸ்லாமிய இடத்துல ஒப்படைக்கப்பட மாட்டார் என்பதாகவும், யாரேனும் புதிதாக காபிரிலிருந்து முஷ்ரிக்கிலிருந்து இஸ்லாத்திற்கு ஒருவர் வந்துவிட்டால் கண்டிப்பாக நபி அவர்களுடைய பொறுப்பிலேயே மீண்டும் அவர் அந்த காபிர்களிடத்திலே ஒப்படைக்கப்பட வேண்டும் என்றும் இப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் அதுக்குள்ள இருந்துச்சு. அதன் பின்விளைவுகளை பார்த்தா புதிய இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை, புதிய இஸ்லாமியர்களுக்கு பெரிய கொடுமைகள் நடப்பதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் அதுக்குள்ள இருக்குதே, அதுவும் போக இது சமமாகவும் இல்லையே என்ற நோக்கத்தில் எனக்கு அதுல கடுமையான அதிருப்தி இருந்தது. அதனால அவங்க அந்த ஒப்பந்தத்தை எப்படி பார்த்தார்கள் என்றால், இது இஸ்லாத்திற்கு தற்சமயம் வீழ்ச்சி, இந்த நிகழ்வு இருக்குதே இஸ்லாத்திற்கு வீழ்ச்சி என்பதாகவும், இது இஸ்லாம் தாம கொஞ்சம் இறங்கி போறோமோ என்பதாகவும் அவங்களுக்கு ஒரு பெரிய மனவலியை ஏற்படுத்தியதால் அதுல அவங்க என்ன செய்யலைங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் இதுல நபியினுடைய முடிவே சிறந்ததாக அமைந்தது, அதுதான் வெற்றி என அல்லாஹு தாலா சொன்னான். அதனால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன் வாழ்நாளின் பிற்காலங்களில் அன்னைக்கு நம்ம அப்படி நடந்துகிட்டோமே, கடுமையா நடந்துகிட்டோமே, நபியை கூட நீங்க நபிதானேன்னு கேட்டுட்டோமே என்று வருத்தப்பட்டவர்களாக அதற்காக நிறைய சதக்காக்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவே பதிவு செய்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதை தொடர்ந்து அதே போன்று இஸ்லாத்தினுடைய இன்னொரு முக்கியமான நிகழ்வு என்று பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரண நேரம்.
அந்த மரண நேரத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய நிலைப்பாடு என்னவாக இருந்துச்சுன்னா, அவர்கள் வாளை கையில் ஏந்தியவர்களாக சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சில தினங்கள் தன்னுடைய ரப்பை சந்திப்பதற்கு சென்ற பொழுது அந்நேரத்தில் இருந்த மக்கள் அவர்கள் இறந்து விட்டார்கள் என சொன்னார்கள். ஆனால் மீண்டும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த பொழுது அவர்கள் இறக்கவில்லை என்பது உறுதியானது. அதுபோலவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பொழுது அல்லாஹ்வை சந்திக்க சென்றிருக்கிறார்கள். நீங்க யாரேனும் மரணித்து விட்டார்கள் என்று சொல்வீர்கள் என்றால் அப்படிப்பட்ட நயவஞ்சகர்களை நபி அவர்கள் மீண்டும் வந்து அவர்களின் கைகால்களை வெட்டுவார்கள் என்ற செய்தியை பதிவு செய்யறாங்க. இது இப்னு ஹிஷாம்ல பதியப்பட்டிருக்குது. இதன் பின்னால் அவங்களுக்கு அந்த கோபத்துக்கு அந்த மாதிரி உணர்ச்சி வசத்தோட பேசுறதுக்கு காரணமா எது அமைஞ்சிச்சு என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருந்த அலாதியான பிரியம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி அவர்களோடு அவ்வளவு நெருக்கமானவர்களாகவும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுமே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவோடு மிகவும் நெருக்கமாகவும் இருந்திருக்கிறார்கள். எவ்வளவு புகழ்ந்த செய்தி, அதாவது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை நபி அவர்கள் புகழ்ந்த செய்திகள் சஹீஹான ஹதீஸ்கள் நிறைய இருக்கு. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தங்களுடைய வாழ்நாளில் 23 முறை நபி அவர்களிடத்துல ஆலோசனை சொல்லி அந்த ஆலோசனைக்கு ஒத்த வகையில இறைவசனங்கள் இறங்கி இருக்கிறது 23 இடங்களில. உதாரணத்துக்கு ஹிஜாபு சம்பந்தப்பட்ட, அதாவது பெண்களுக்கு எப்படி திரை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு கருத்து சொல்றாங்க, உடனே வசனம் இறங்குது. மது அருந்திவிட்டு தொழுகைக்காக வேண்டி வரக்கூடியவர்கள் பற்றி ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்துகிறார்கள், உடனே அது சம்பந்தமாக வசனம் இறங்குகிறது. நான் மேலே சொன்னது போன்று அந்த பத்ரு கைதிகளுடைய விஷயத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு முடிவு எடுக்கிறார்கள், அதற்கு ஒத்தாறு போல அடுத்து உடனே வசனம் இறங்குது. இது மாதிரி திருமறையில் 23 இடங்களில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுனுடைய கருத்துக்கு ஒத்த வகையில வசனங்கள் இறங்கி இருக்கிறது. அந்த அளவிற்கு இஸ்லாத்தினுடைய துவக்க காலத்திலிருந்து நபி அவர்களுடைய மரணம் வரைக்கும் மிக வலுவாக நபி அவர்களுக்கு தூண் போன்று செயல்பட்ட சஹாபாக்களில் மிக முக்கியமானவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உஹதுனுடைய களம் அதுவும் மிக முக்கியமான களம். அதை மட்டும் கடைசியாக சொல்லிக் கொள்கிறேன். உஹதுனுடைய களத்துல சஹாபாக்கள் எல்லாம் 70க்கும் அதிகமான சஹாபாக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய படை அன்றைய தினம் சிதறுண்டு கிடக்கிறது. நபி அவர்கள் ஒரு பாதுகாப்பான ஒரு வளையத்துக்குள்ள ஒரு இடத்துல இருக்கிறாங்க.
இந்நேரத்தில் அபு சுஃபியான் மிகவும் சத்தமாக கொக்கரிக்கிறான். அவன் சொல்றான், அந்நேரத்துல அவர் இஸ்லாத்துக்கு வரல. அவர் சொல்றாரு, இன்றைய தினம் உஸ்ஸாவினுடைய நாள், எங்களுடைய கடவுள் உஸ்ஸாவினுடைய நாள், இன்றைய தினம் எங்களுடைய கடவுள் உயர்ந்த நாள் அப்படி பேசுறார். உண்மையிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுது என்ன செய்யறாங்கன்னா, அவங்க பதில் சொல்லாம உமர இவருக்கு பதில் சொல்லுங்க என்று சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களை, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுந்தார்கள். எழுந்து சொன்னார்கள், இன்றைய தினம் அல்லாஹ்வினுடைய நாள், இன்றைய தினம் அல்லாஹ் உயர்ந்த நாள். ஏனென்றால் உங்களில் யார் கொலையுண்டார்களோ அவர்கள் எல்லாம் நரகில் இருக்கிறார்கள், எங்களில் யார் கொலையுண்டார்களோ அவர்கள் எல்லாம் சொர்க்கத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களை, இது போன்ற இன்னும் நிறைய வார்த்தைகளை உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கையில நம்மளால பார்க்க முடியும். அவை அத்தனைக்கும் பின்னால் அவர்களுடைய மகத்தான ஈமான் நம்மளுக்கு புலப்படும். அல்ஹம்துலில்லாஹ். இதை தொடர்ந்து அடுத்து அவருடைய ஆட்சி காலம் எப்படி இருந்தது என்பது பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வஅஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.